Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டில் கீழ் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். ஒரு அருமையான வசனம். இந்த கான்வர்சேஷன் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா போவாசுக்கும் ரூத்தோ. ரூத்தோட நிலைமையை பாருங்க. ரூத்துக்கு யாருமே கிடையாது. அவ மாமி மட்டும்தான் அவளுக்கு இருக்காங்க. அவர் தனித்து விடப்பட்ட ஒரு நிலைமை. அந்த நிலைமையில அவ போவாஸோட நிலத்துக்கு வருகிறாள். அப்ப போவாஸ் வந்து ரூத்தை பார்த்து சொன்னாங்க, நீ கர்த்தருடைய செட்டில் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆண்டவருடைய செட்டில் கீழே வந்த நமக்கு நிறைவான பலன் ஆண்டவர் தருவார். எப்படி ரூத்துக்கு போவாசுடைய செட்டில் கீழே வந்தாலோ அவளுக்கு நிறைவான பலன் கிடைத்ததோ அதே போலதான் நம்ம ஆண்டவருடைய செட்டின் கீழே வருவோம். கட்டாயம் ஆண்டவர் நமக்கு நிறைவான பலனை தருவார். ரூத் வந்து போவாசை தேடி போறா, போவாசோட நிலத்தை தேடி போறா. அவளுக்கு நிறைவான பலன் கிடைத்தது. நம்மை தேடி வந்தது யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை தேடி வந்தார். தம்முடைய செட்டின் கீழே நம்மளை வைத்து கொண்டிருக்கிறார். நமக்கு நிறைவான பலன் நிச்சயமாய் உண்டு. ஒருவேளை நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம், கவலையோடு இருக்கலாம், ரூத்தை போல எனக்குன்னு யார் இருக்கா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்காக இருக்கிறார். அவர் செட்டின் கீழே மட்டும் வந்துருங்க, அவர் உங்களுக்கு நிறைவான பலன் தருவார். ஒரு அருமையான பழைய பாடல் உண்டு. அவர் சட்டையின் கீழ் அடைக்கல புகவேன், தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவேன், தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சட்டின் கீழே வந்த உங்களுக்கு நிறைவான பலன் உண்டு. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, ரூத் அந்த ரூத்துக்கு நிறைவான பலனை கொடுத்தீங்களே, இப்பொழுது இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க உங்க செட்டின் கீழே வந்திருக்கலாம்ப்பா, அவங்களுக்கு நிறைவான பலனை கொடுத்து அவங்கள ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.